Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி கோவை டு மதுரை பைபாஸில் குண்டடம் ஏரியாலிங்க ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த பைபாஸ்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர்லேயே தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் நிறைந்த ஏரியாலிங்க. சுற்றியும் நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மூணு கிலோமீட்டர் தானுங்க பைபாஸு, மெயின் ஜங்ஷன் குண்டடங்க. ஒரு ஏக்கராங்க. ஒரு ஏக்கராக்கு ரோடு பேஸ் இரநூறு அடிங்க வடக்கு பார்த்துருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி ம மடை வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. பக்கத்தில் ஃபுல்லாமே வெங்காயம் தான் சுற்றியும் போட்டிருக்காங்க. தோப்புகளும் இருக்கிற ஏரியாங்க. பைபாஸ்லேருந்து பக்கமாக லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சான்ஸுங்க. ஒரே நேர் ரோடுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. தார் ரோடு பேஸு பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. ஊரும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், தோப்பெல்லாம் பாருங்கள், சுற்றி நல்லா விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.